நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 91ஆம் அதிகாரம் 10வது வார்த்தை. ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. அநேக நேரங்களிலே நம்ம வீட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள், சூழ்நிலைகளை பார்க்கும் பொழுது, நம்ம வீட்டுக்கு இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்துருச்சே, நமக்கு என் குடும்பம் எப்படி ஆக போகுதோ, என்ன நடக்க போகுதோ, யாராவது ஏதாவது செஞ்சிருப்பாங்களா அப்படின்னு நினச்சி ரொம்ப வேதனையோடு கூட இருக்கீங்களா? கர்த்தர் இந்த காலை வேளையில உங்களோடு பேசுகிற வார்த்தை, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. அநேக நேரங்களிலே நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு மன உடைக்கப்பட்டு, பிள்ளைங்க வியாதியா இருப்பாங்க, மனைவி வியாதியா இருப்பாங்க, வீட்டில் இருக்கிற எல்லாரும் பலவீனத்தோடு இருப்பாங்க. ஆனால் நம்ம நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை. வீட்டில் யாராவது ஒருத்தவங்க சிக்கா இருந்தாங்கன்னா அந்த வீடு ஒரு மயான வீடு மாதிரி இருக்கும் பாருங்க. சந்தோஷம் இருக்காது, சரியா சாப்பிட மாட்டோம், எந்த காரியத்தையுமே சரியா செய்ய மாட்டோம். இன்னைக்கு உங்க குடும்பத்துல அப்படி பிரச்சனையோட கூட இருக்கீங்களா? சமாதானம் இல்லாம இருக்கீங்களா? சந்தோஷம் இல்லாம இருக்கீங்களா? நிறைய நேரம் அப்படி இருக்கீங்களா? கர்த்தர் சொல்றாரு, உனக்கு நான் ஒரு நன்மை செய்ய போகிறேன். எப்படிப்பட்ட நன்மை தெரியுமா? வாதை உன் கூடாரத்தை அணுகாது. எந்த விதமான வியாதியோ, எந்த விதமான ஆபத்துக்களோ, எந்த விதமான மரணங்களோ உனக்கு நேரிடுவதில்லை. காரணம் என்ன தெரியுமா? நான் உன்னோடு கூட இருக்கிறேன். சங்கீதங்கள் புஸ்தகம் 91ஆம் அதிகாரம் 1வது வார்த்தை இப்படியாக சொல்கிறது, உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறேன். நீங்க கர்த்தருடைய மறைவில் இருக்கிறபடினாலே வாதை உங்க கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு உங்களுக்கு நேரிடாது. அநேகர் மந்திரங்களை குறிச்சும் தந்திரங்களை குறிச்சும் பயப்படுறாங்க, ரொம்ப பயப்படுறாங்க. ஐயோ, எனக்கு யாராவது மந்திரம் செஞ்சிருப்பாங்களோ, எனக்கு யாராவது ஏதாவது ஒன்று செஞ்சிருப்பாங்களோன்னு சொல்லி ரொம்ப வேதனைப்படுறாங்க. நான் உங்களுக்கு ஒன்று சொல்லட்டும், பொல்லாப்பு உங்களுக்கு நேரிடாது. யார் என்ன வேண்டுமானாலும் சொல்லட்டும், யார் என்ன வேண்டுமானாலும் செய்யட்டும், ஆனால் அவைகள் ஒன்றும் உங்களை வாதிக்காது, உங்களை பாதிக்காது. காரணம் என்னவென்றால் நீங்கள் உன்னதமானவருடைய செட்டைகளுக்கு கீழே இருக்கீங்க. நம்ம மனுஷனுடைய செட்டைகளுக்கு கீழே இல்லை, மனுஷனுடைய பாதுகாப்புக்கு கீழே இல்லை, மனுஷங்களுடைய காரியத்துக்கு கீழே இல்லை. நம்ம இருக்கிறது கர்த்தராகிய தேவனுடைய செட்டைக்கு கீழே இருக்கிறோம். நிச்சயமா சொல்றேன், உங்களுக்கு எந்த விதமான தீங்கும் நேரிடாதபடிக்கு அவர் தம்மை கொண்டு உங்களை மறைத்து கொள்வார். சகோதரனே, சகோதரியே, அநேக குழப்பங்களோடு கூட இருக்கிறியா? பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஆகி போச்சே, பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் இல்லையே, வீட்டுல ஒரு முன்னேற்றம் இல்லையே, பண தேவைகள் சந்திக்கப்படாத ஒரு வறட்சியான நிலைமை காணப்படுகிறது, ரொம்ப சோகத்தோடு கூட இருக்கிறோம். சந்தோஷம் வருமா எங்க வீட்டுக்கு? எங்க வீட்டுக்கு ஒரு மகிழ்ச்சி வருமா? எங்க வீட்டுக்கு ஒரு நல்ல ஒரு செய்தி வருமா என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கீங்களா? கர்த்தர் சொல்றாரு, நல்ல செய்தியை நான் உனக்கு கொண்டு வந்து தருவேன் என்று. ஆமென், நிச்சயமாக சொல்லுகிறேன். அவங்க சொல்றாங்க, உன் வீடு இப்படி ஆயிரும், உன் குடும்பம் இப்படி ஆயிரும்னு சொல்லி நிறைய பேர் உங்களை பார்த்து ஆமீன் சாபம் விடலாம்.
உங்க வீட்டுக்கு செய்வன செஞ்சிருக்காங்கன்னு கூட நிறைய பேர் சொல்லியிருக்கலாம். ஆனா நான் உங்களுக்கு இன்றைக்கு சொல்லுகிறேன், பொல்லாப்பு உங்களுக்கு நேரிடாது. வாதையில உங்க குடும்பத்துக்கு எந்த விதமான வாதைகளும் வராது. மரணத்துக்கும் ஜீவனுக்கும் போராடி கொண்டிருக்கிற நபர்கள் உங்க வீட்டுல இருக்கலாம். நான் கர்த்தர் உங்களுக்கு ஒரு ஜீவனை கொடுத்து திரும்ப நான் உனக்கு ஜீவனை கொடுக்கிறேன். கல்வாரி சிலுவையின் ரத்தத்தின் மூலமாக நான் உனக்கு ஜீவனை கொடுக்கிறேன். பொல்லாப்பு உனக்கு நேரிடாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். விசுவாசிப்பீங்களா? விசுவாசிப்பீங்க. நான் சொல்றேன், அவருடைய செட்டைகளுக்கு கீழே நல்லா இருக்கீங்க, நிழல்ல இருக்கீங்க. பயப்படவே பயப்படாதீங்க, தைரியமா இருங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை வருதா, ரொம்ப வேதனை வருதா, குழப்பமான சூழ்நிலை வருதா, அப்படிங்க சொல்ல வேண்டியது, நான் உன்னதமானவருடைய செட்டைகளுக்கு கீழே இருக்கிறேன். நான் பணத்துக்கு கீழே இல்லை, நான் பதவிக்கு கீழே இல்லை, பாதுகாப்புக்காக என் படிப்புக்கு கூடிய பாதுகாப்புல நான் இல்லை, என் குடும்ப நபருடைய பாதுகாப்புல நான் இல்லை, மருத்துவருடைய பாதுகாப்புல நான் இல்லை, மருந்து மாத்திரைகளுடைய பாதுகாப்புல நான் இல்லை. நான் பாதுகாப்பாக இருப்பது வானத்தையும் பூமியும் உண்டாக்கின சர்வ வல்லவருடைய செட்டைகளுக்கு கீழே நான் இருக்கிறேன் அப்படி நீங்க சொல்லுங்க. கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதித்து உங்களை பாதுகாப்பார். உங்க குடும்பத்துக்கு நல்ல செய்தி கடந்து வரும். தூர தேசத்திலிருந்து நல்ல செய்தி கடந்து வரும். வெளிநாடு போக முடியவில்லையே, கை நிறைய சம்பளம் வாங்கக்கூடிய வேலை கிடைக்க மாட்டேங்குன்னு சொல்லிட்டு இருக்கீங்களா? கர்த்தர் அவைகளை வாய்க்க செய்வார். உங்களுடைய காரியங்களை கர்த்தர் தம்முடைய காரியமாக எடுத்துக்கொண்டு எல்லாவற்றையும் நன்மையாக வாய்க்க பண்ணுவார். நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். உங்கள் குடும்பம் ஆசீர்வாதமாக இருக்கும். உங்க பிள்ளைங்க ஆசீர்வாதமாக இருப்பீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாப்பாராக. God bless you.
நிறைவாழ்வு ஏஜி சபை, பாண்டிச்சேரி. ஜெப தேவைக்கு 9952776926, 9500794949.